ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் மலையில் இருக்கிற உத்தரவு பெட்டியில் தற்போது மாற்றி அமைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான பொருளால் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது, அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசையும் கூட. ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசை சனிக்கிழமை அன்னைக்கு தான் முடியுது. இந்த அமாவாசைக்கு அப்புறமா இந்த பொருள் மூலமாக என்னென்ன மாற்றங்கள் இருக்கும், இந்த பொருளை வந்து வைத்து வழிபாடு செய்யறதுனால என்ன மாதிரியான பிரதிபலன்கள் எல்லாம் 19ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்பட போகுது, அதுலேயும் குறிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் மலையில் இருக்கிற உத்தரவு பெட்டி ரொம்பவே வந்து பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பெட்டியில் வைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே பக்தர்களுடைய கனவுல நேரடியாக வந்து சொல்லி வைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த பொருள் வைத்து வழிபாடு செய்யறதுனால அந்த பொருள் மூலமாக உலகில் மிகப்பெரிய தாக்கங்களானது ஏற்படும் அப்படின்றது தான் நம்பிக்கை. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம், கடந்த மார்ச்சில் பார்த்தீங்கன்னா சூடம் மற்றும் பிரம்பு வச்சு வழிபாடு செய்தாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 7 மாதத்துக்கு அப்புறமா அக்டோபரில் தான் கடல் நீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்டிருக்கு. அக்டோபரில் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட இந்த கடல் நீரால் எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய பயமானது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உலகளவில் இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்குமோ, சுனாமி இந்த மாதிரி ஏதாவது பாதிப்புகள் வந்துடுமோ, வெள்ளப்பெருக்கு ஏற்படுமோ, மழைப்பொழிவு அதிகமாக இருக்குமோ அப்படின்ற ஒரு கவலையில் இருக்காங்க. இருந்தாலுமே கூட ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கடல் சார்ந்த வளங்கள் எதுவும் குறையுமோ, ஏற்றுமதி அதிகரிக்கலாம், இல்லை ஏற்றுமதி இறக்குமதியில் ப்ராப்ளம் எதுவும் ஏற்படலாம், அந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்துடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. இந்த பயத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான பல்வேறு விதமான பிரச்சனைகளை வந்து முன்கூட்டியே உணர்த்தியது அப்படின்னு சொல்லப்போனால் அது இந்த சிவன்மலையில் வைக்கப்படக்கூடிய உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய பொருள் தான். அதுக்கு உதாரணத்துக்கு கார்கள் போர், சுனாமி, சசிகலா அவர்கள் ஜெயிலுக்கு போனது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லலாம். அது இல்லாமல் இந்த உத்தரவு பெட்டியில் வைத்து எந்த ஒரு பொருளானது வழிபாடு செய்யப்படுதோ அந்த பொருளினுடைய ஏற்றங்களானது பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கும், சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்து வரும். அதாவது விலைவாசி ஏறலாம், எல்லாம் கம்மியாகலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து முன்கூட்டியே வந்து உணர்த்தக்கூடிய வகையில் தான் இந்த பொருளானது வைக்கப்படுது. ஸோ அப்படி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கடல் நீரானது 19ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன தாக்கங்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். அதோடு பார்த்தீங்கன்னா ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த 19ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்திலேயே ராசிநாதன் சுக்கிரன் தன பஞ்சமா சப்தமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு இணைந்திருக்கிறாரு. சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யோகமான நேரம் தான். இந்த நேரத்தில் பொருளாதார நிலை கண்டிப்பாக உங்களுக்கு உயரும். நிறைய ரிஷபராசி என்பவர்கள் புனித பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எப்பேற்பட்டாவது கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றிடணும் அப்படின்றதில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நபர்களாக ரிஷபராசி நேயர்கள் இப்போ வந்து தெரிவிங்க. கடுமையாக வந்து முயற்சி செய்துமே கூட இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுமே இந்த ஒரு விஷயம் நடக்கவே இல்லையே அப்படின்னு நினைத்த காரியங்களை கூட இப்போ உங்களால் வந்து ஈஸியாக செய்ய முடியும். ஸோ இவ்வளோ நாளாக செய்ய முடியாத ஒரு விஷயத்தை இப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையாகவே வந்து செய்து முடிச்சிடுவீங்க. விலகி போகிற சொந்தங்கள் கூட இப்போ உங்கள் கூட திரும்பி வந்து இணைவாங்க. இருந்தாலும் ஆரோக்கியத்தில் மட்டும் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க கவனமாக தான் இருக்கணும். குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசியில் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. இப்போ இவருடைய பார்வை பதியக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து புனிதமாகுது. அப்படிங்கும் பொழுது உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் குரு. அவருடைய பார்வை பலத்தால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உத்தியோகம் நல்லா இருக்கும். அதே போல் தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழிலும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய ஒரு சில காரியங்கள் இப்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே துரிதமாக முடிஞ்சிடும். ஸோ இவ்வளோ காலமாக நடக்கணும் நடக்கணும்னு ஆசைப்பட்ட அந்த ஒரு விஷயம் இப்போ நடக்க போகுது. அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்றத ரிஷபராசிக்காரங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து யோசித்து வச்சுக்கோங்க, என்ன விஷயம் நடக்கணும்னு வச்சுருக்கீங்க அப்படின்னு. எதிரிகளும் பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு விலகிடுவாங்க. ரொம்ப நல்ல ஒரு டைமிங்காக இருக்குது. அதாவது லாபம் தரக்கூடிய வகைகளில் உங்களுடைய விஷயங்கள் பலவும் வந்து நடக்கும். லாபம் தரணும் அப்படின்றதுக்காக அதற்குரிய வழியை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. என்ன செஞ்சால் நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சி அதன் வழி வந்து நடக்கக்கூடியவங்க. போன மாதத்தில் தொழிலில் ஏற்பட்ட இழப்புகளை கூட இந்த மாதத்தில் நீங்கள் ஈடு செய்ய முடியும். ஸோ இழப்புகளை ஈடு செய்யறதுக்கான முயற்சிகளையும் நீங்கள் இந்த காலகட்டங்கள்லாம் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கிறதுக்கான விஷயங்களையெல்லாம் செய்யலாம், எடுக்கலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. இருந்தாலுமே குரு வக்ரமாக இருக்கார். அந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்கணும். குரு எங்கே இருக்கார், பார்வைகளை வந்து கொடுக்குறாரு அப்படின்றத தவிர குரு வந்து வக்ரமாக இருக்கார். ஸோ ஒரு சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு கஷ்டமான விஷயங்களும் நடக்கும். மன வருத்தம் வரும். வெளிநாடு போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்போ இது அதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். ரிஷபராசிக்காரங்க யாரெல்லாம் வெளியில் போகணும்னு முயற்சி பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இந்த டைமில் முயற்சி பண்ணலாம். டிசம்பர் 19க்கு அப்புறமா வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது வரைக்குமே வாடகை கட்டடத்தில் தான் இருக்கீங்க, சொந்தமாக ஒரு வந்து வீடு கட்ட முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் இப்போ வந்து செய்யலாம் தாராளமாக. கண்டிப்பாக வந்து நல்லபடியாக நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மேலதிகாரிகள் எல்லாரோடையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இணக்கமாக இருக்கணும். ஏன்னா மேலதிகாரிகள்கிட்ட இருந்து நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கோங்க. அவங்களுக்கு மட்டும்தான் நிறைய நுணுக்கங்கள் வந்து தெரியும். ஸோ மேலதிகாரிகள் வந்து ஒரு சில நுணுக்கங்களை இப்போ உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அதை நீங்கள் நல்லபடியாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கும்.
மேலும் சுக்கிரன் வேற தனுசு ராசிக்கு வந்து பயிற்சியாகி இருக்காரு. ஸோ உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 6வது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் இப்போது 7வது இடத்துக்கு வந்து போயிருக்காரு. ஸோ அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா அற்புதம் தான் சொல்லணும். எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு பலவும் வந்து ஏற்படும். நீங்கள் நினைக்காத விஷயந்தான் நடக்கும், எதிர்பார்க்காத சம்பவங்கள் தான் நடக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லது, நன்மைகளை மட்டுமே கொடுக்கும். அந்த விதத்தில் தான் வந்து இருக்குது. ஸோ உத்தியோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா கூடுதலான உயர்வுகள் எல்லாம் கிடைக்கும். வேலை செய்யக்கூடியவங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். இவ்வளோ காலமாக நீங்கள் அந்த ப்ரொமோஷனுக்காக காத்திருந்திருக்கலாம், அதுக்கான வேலைகளை கூட செய்திருக்கலாம், முயற்சிகளை செய்திருக்கலாம். என்னென்ன பண்ணினாலுமே அது கிடைக்காம தான் போயிருந்திருக்கும், தட்டி போயிட்டே இருந்திருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் அது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம்தான். உத்தியோகத்தில் கூடுதலான உயர்வுகள் வந்து கிடைக்கும். சம்பள உயர்வு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் இருக்கும் பொழுது சம்பளமும் ஆட்டோமேட்டிக்காக உயர ஆரம்பிச்சிடும். நீங்கள் எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த காலகட்டங்களில் எந்த விஷயத்தை ரிஷபராசிக்காரங்க முயற்சி பண்ணாலும் அது உடனே வந்து நடக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காக என்ன விஷயங்களை செய்யணுமோ அதை தாராளமாக வந்து செய்யுங்க. முயற்சிகள் எல்லாமே வந்து வலுவடையக்கூடிய நேரம். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் சரியாக இருக்குது அப்படின்னா அது உடனடியாக முடியக்கூடிய நேரமும் கூட இதுதான். ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து போகிறாரு. அங்கே போய் அவர் உச்சமும் வேறு அடையிறாரு. விரையாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் உச்சம் அடையிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் விரயத்தை வந்து கொடுக்கும். ஸோ விரயங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க அதிகரிக்க உங்கள்கிட்ட கையில் இருக்கக்கூடிய காசு வந்து கரைய ஆரம்பிக்கும். வீண் விரயங்களிலிருந்து விடுபடணும் அப்படின்னா அந்த விரயத்தை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கோங்க. பல வழிகளில் உங்களிருந்து எப்படி பணம் உங்களுக்கு வருதோ அதே போல் பல வழிகளில் வந்து காணாமலும் போகும். ஸோ இந்த காலகட்டங்களில் ரொம்பவே வந்து கவனமாக இருக்கணும். சுப விரயங்களை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். பிள்ளைங்களுடைய திருமணம் நடக்காமல் இருக்குது அப்படின்னா கூட இந்த டைமில் நீங்கள் முன்னே நின்று நடத்தலாம். சீர்வரிசை பொருட்களை வந்து வாங்குங்க, அதிலெல்லாம் வந்து செலவு பண்ணுங்கள். இல்லை கட்டின வீட்டை வந்து பழுது பார்க்குறது, புதுசாலாம் வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் சுப காரியமாக செஞ்சிட்டிங்கன்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு சுப செலவாக போயிடும். தேவையான விஷயங்களெல்லாம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் வாங்கலாம். விலையுயர்ந்த பொருட்களை கூட நீங்கள் வாங்கலாம். இப்படி வீட்டுக்கு தேவையானதை வாங்கி போட்டிங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு ஒரு வழியில் சுப செலவாக போயிடும். ஸோ இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா எல்லாமே கைகூடி வரும். இதையெல்லாம் தாண்டி பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பொறுப்புகளில் வந்து மாற்றம் கிடைக்கும். ஸோ அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சம்மந்தமான விஷயங்களில் மாற்றம் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உங்களுடைய தொழிலையோ சரி வியாபாரத்தையும் சரி நீங்கள் விரிவுபடுத்தணும், அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான முயற்சிகளை எல்லாம் நீங்கள் செய்யுங்க.
நீங்கள் அதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு வெற்றிகளானது கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ மட்டும் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பணி சுமை அதிகரிக்க அதிகரிக்க உங்களால் வந்து சரியாக செய்ய முடியாமல் போகலாம். அதனால் கவனம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு ரெஸ்ட்டும் எடுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வேலை செய்கிறோமோ அதே அளவுக்கு ஓய்வு எடுக்கிறதும் நல்ல உணவுகள் சாப்பிட்றதும் நம்மளை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்கும். இல்லை இதெல்லாம் செய்யாமல் நீங்கள் வேலை மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஆரோக்கிய பிரச்சனைகள் நிறைய பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்புறம் மருத்துவ செலவுகளும் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களையும் நீங்கள் வந்து சரி பார்த்துக்கோங்க, சரியாக இருக்க வச்சுக்கோங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் கௌரவங்கள் கிடைக்கும், பரிசுகள் கிடைக்கும், பட்டங்கள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு வந்து நடக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுத்து படிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. பாடங்களை வந்து சரியாக படித்து முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் உங்களால் வந்து எக்ஸாம் டைமில் நல்லபடியாக எழுத முடியும். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பண வரவு நல்லாவே இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய செய்திகளும் சுப செய்திகளாக தான் வரும். ஸோ நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு இங்கே ஒன்றும் கிடையாது. ஸோ ஒட்டுமொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு டிசம்பர் 19க்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. கிரகநிலைகளுக்கு ஏற்ப ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து பகிர்ந்துக்கோங்க. இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். அதையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலோடு இணைந்திருங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய எளிமையான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் மறக்காமல் முறைப்படி வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். மீண்டும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.